100 கோடிக்கு கார் வாங்க முடியுமா? நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத இந்த தொகையில் ஒரு காரை வாங்கி அசத்தி இருக்காங்க நீடா அம்பானி. ஆசியாவிலேயே நம்பர் 1 பணக்காரரான முகேஷ் அம்பானியின் மனைவி நீடா அம்பானி உலகத்திலேயே வெறும் 11 பேர் மட்டுமே வைத்திருக்கக்கூடிய ஒரு காரை வாங்கியிருக்காங்க. என்ன கார்னு கேக்குறீங்களா? ஆடி நிறுவனத்தின் Audi A9 Chameleon car தான் அது. இந்த கார் எதுக்காக இவ்வளவு ஸ்பெஷல்னா, ஒரு பட்டனை தட்டினால் போதும், காரோட கலரே தானா மாறிக்குமா. இதோட விலை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 100 கோடி. ஆமாங்க, 100 கோடி ரூபாய். இது உண்மையாவே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்தான். இந்த காரோட ரூஃப் முதல் விண்டோ ஸ்கிரீன் வரை எல்லாமே ஒரே கண்ணாடியால் செய்யப்பட்டிருக்கு. அதனால பார்க்கிறதுக்கு ஒரு விண்கலம் மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. 5 மீட்டர் நீளம் கொண்ட இந்த காரில மொத்தமே 2 கதவுகள் தான் இருக்கு. 4 லிட்டர் V8 model engine கொண்ட இந்த கார் வெறும் 3.5 வினாடிகளில் 100 கிலோமீட்டர் வேகத்தை எட்டிடும். இதுதான் இந்தியாவிலேயே ரொம்ப விலை அதிகமான கார்னு சொல்லப்படுது. ஆனா இந்த செய்தி உண்மையா இல்லையாங்கிறதுல ஒரு குழப்பமும் இருக்கு. நீடா அம்பானி இப்படி ஒரு காரை வாங்கவில்லைன்னு ஒரு பக்கம் செய்தி வந்தாலும், அம்பானி குடும்பத்துக்கு இது ஒரு பெரிய தொகையே இல்லைன்னு நெட்டிசன்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. 100 கோடி ரூபாய் காருங்கிறதே நமக்கு பிரமிப்பா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.